மகர ராசி அன்பர்களே, ஏற்றம் தரக்கூடிய சிறந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகின்றது. நல்ல எண்ணங்கள் மனதிலே ஏற்பட்டால் போதுமானது. அதுவே நீங்கள் நல்ல சகுனமாக எடுத்துக்கொள்ளலாம். காலை எழுகின்றோம், எழுந்த உடனேயே இன்றைய நாள் சிறப்பாக அமையும் என்ற எண்ணங்கள் வரும் பொழுது, உற்சாகமாக எழுந்து கொள்ளும் பொழுது, ஆரோக்கியமாக உணரும் பொழுது அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதுபோன்று வாரத்தின் தொடக்கம் ஞாயிற்றுக்கிழமை. அந்த நாளில்தான் பெரும்பாலும் நாம் அந்த தொடக்கத்தை எதிர்மாறாக பயன்படுத்துகின்றோம். அதிகமாக தூங்குவது, எந்த பணியும் செய்யாமல் இருப்பது, இது தவறு. வாரத்தின் முதல் நாள் ஞாயிறு. அந்த ஞாயிறு, அந்த ஆதிக்கம் கொண்ட சூரியன், இவரே நவக்கிரகங்களில் தலையாய கோளாக இருக்கின்றார், இயற்கை தெய்வமாக இருக்கின்றார். இவர் மிக சக்தியாக இருக்கக்கூடியது ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய நாளிலே முக்கியமான பணிகளை செய்யும் பொழுது அது சிறப்பாக நடந்தேறும். அதனால்தான் அதை முதல் கிழமையாக வைத்திருக்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்படியாக இன்றே உங்களுக்கு தெரிந்துவிடும் இந்த வாரம் எப்படி அமையப் போகின்றது என்று. சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தொடங்கும். ஏற்கனவே ஆன்மீக நாட்டம் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதை கொண்டே உணர்ந்து கொள்ளலாம். இதை நல்ல சகுனமாக எடுத்துக்கொள்ளலாம். சிலருக்கு தான தர்மங்கள் செய்வதிலே பற்று உண்டாகும். பிறருக்கு உதவுவதிலே ஈடுபாடு உண்டாகும். குடும்ப நபர்கள் மீது அதிகமான அக்கறையை இப்போது நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். பெரிய அளவு உயர வேண்டும், சாதிக்க வேண்டும், ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டும், புதிய கண்டுபிடிப்புகள் செய்ய வேண்டும், தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், குழப்பத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் பிறக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்தால் சாதகமான பலன் கிடைக்கப் போகின்றது என்பது அர்த்தம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்று பார்க்கும் பொழுது, முடிந்த அளவிற்கு திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். சிறிய சிறிய விஷயங்கள் கூட பெரிய சண்டையாக முடிந்துவிடலாம். கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று கூட்டாளி, கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களும் எச்சரிக்கை உணர்வோடு இப்போது இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் தினந்தோறும் பிரயாணம் செய்யும் போது உங்கள் உடன் பிரயாணம் செய்யக்கூடியவரிடத்திலே கூட அதிகமாக வாக்குவாதங்களை செய்யக்கூடாது. நீண்ட தூர பிரயாணம் செய்கின்றீர்கள், வெளியூர் வெளிநாடு செய்கின்றீர்கள், அப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிமுகமாகக்கூடிய நண்பர்கள் இவர்களிடத்திலும் கூட மிகுந்த ஒரு மரியாதை நிமித்தமான பேச்சோடு நிறுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். இந்த விஷயத்தில் கவனமாக இருந்தால் போதுமானது. பிரச்சனை ஏதும் அற்றதாக இந்த வாரம் இருக்கும். கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே மிகச்சிறந்த ஈடுபாடு கொண்டு ஆசிரியர் நடத்தும் போதே புரிந்து கொண்டு நிறைய சந்தேகங்களை கேட்டு சந்தேகங்களுக்கு விளக்கம் தெரிந்து கொள்வீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய பணியிலே முழுமையான ஈடுபாட்டை கொண்டு இருப்பீர்கள். சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். கொடுத்த இலக்கை விட அதிகமான பணியை மிகச்சிறப்பாக நேர்த்தியாக செய்து முடிப்பீர்கள். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தடைகள், போட்டியாளர்கள், எதிரிகள் இதை பற்றியெல்லாம் கவலை கொள்ள மாட்டீர்கள். நமக்கென்று தனியாக ஒரு வழி இருக்கின்றது, அதில் சென்று நாம் ஜெயித்து காட்டுவோம் என்ற அந்த ஒரு வழிக்கு உண்டான ஆயத்த பணிகளை செய்து கொண்டு இருப்பீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 8 மற்றும் 6.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் கருநீலம் மற்றும் இளஞ்சிவப்பு.